அன்புள்ள பிள்ளைகளா, வாங்க வாங்க. உங்களை மாதிரி சுட்டி பசங்களுக்காகத்தான் இந்த பாட்டி ஒரு அருமையான கதைய சொல்லப் போறேன். கவனமா கேளுங்க. கதை பேரு பூதத்தீவு. ஒரு ஊர்ல சத்யா ரத்தினம்னு ரெண்டு நண்பர்கள் இருந்தாங்க. சத்யா ரொம்ப நல்லவன். ஆனா ரத்தினத்துக்கு மனசுல கொஞ்சம் பொறாம. சத்யா ஒரு போட்டியில ஜெயிச்சு நாப்பத்தி ஐந்து ஏக்கர் நிலத்த வாங்கிட்டான். ஆனா நிலத்த பண்படுத்த அவனுக்கு மாடுகள் இல்ல. இது தெரிஞ்சுக்கிட்ட ரத்தினம், சத்யா, பக்கத்துல ஒரு பூதத்தீவு இருக்கு, அங்கதான் நிறைய பசுமாடுகள் கூட்டமா மேயும், தைரியமா போனா உனக்கு தேவையான மாடுகளை ஓட்டிட்டு வரலாம்னு ஆசையா சொல்லி சத்யாவ ஆபத்துல சிக்க வைக்க பார்த்தான். ரத்தினத்தை நம்பி சத்யா படகுல தீவுக்கு போனான். அங்க போனதும் சத்யாவுக்கு முன்னாடி ஒரு பெரிய பூதம் சடார்னு தோன்றி அவன பயமுறுத்துச்சு. ஆனா நம்ம சத்யா அசரலை. உன்னை என்னால பலத்தால ஜெயிக்க முடியாது, ஆனா புத்தியால ஜெயிக்க முடியும்னு முடிவு செஞ்சான். பூதத்தை பார்த்து, நீ பூதம்பா, உன்னால சின்னதா ஒரு சிட்டுக்குருவியா மாற முடியுமான்னு கேட்டான். பூதமும் கர்வத்தோட சின்னதா மாறி நின்னதும் சத்யா கண்ணிமைக்கிற நேரத்துல அந்த பூதத்தை ஒரு கண்ணாடி குடுவைக்குள்ள அடைச்சு மூடிய இருக்கிட்டான். குடுவைக்குள்ளே இருந்து பூதம் கதறுச்சு. அப்போதான் ரத்தினத்தோட சூழ்ச்சிய பூதம் சத்யாவுக்கு போட்டு உடைச்சுது. கோபப்பட்ட சத்யா ரத்தினத்தை பழிவாங்க நினைக்காம, நான் உன்னை விடுதலை செய்றேன், ஆனா நீ ரத்தினத்துக்கு புத்தி புகட்டி அவன் திருந்தி என்கிட்ட மன்னிப்பு கேட்க வைக்கணும்னு சொன்னான். பூதமும் ஒப்புக்கிச்சு. ஊருக்கு திரும்பி வந்த சத்யாவை பார்த்த ரத்தினம் பயந்து போனான். அப்புறம் என்ன, பூதம் ரத்தினத்தோட நிம்மதியை கெடுத்துச்சு. கண்ணுக்கு தெரிஞ்சும் தெரியாமலும் பக்கத்திலேயே இருந்து அவன் சாப்பாட்டை திருடி தூங்க விடாம பயமுறுத்தி அவனை ஆட்டி படைச்சது. ரெண்டு நாள்ல பூதத்தோட தொல்லை தாங்க முடியாம ரத்தினம் ஓடி வந்த சத்யாவின் கால்ல விழுந்து நடந்த தப்புக்கெல்லாம் மனசார மன்னிப்பு கேட்டான். சத்யா மனமகிழ்ந்து ரத்தினத்தை மன்னிச்சு பூதத்தை விடுதலை செஞ்சான். ரத்தினமும் மனம் திருந்தி சத்யாவுக்கு விவசாயத்தில் உதவியாயிருந்தான். இப்படி புத்திசாலித்தனத்தால சத்யா ஆபத்துல இருந்து மீண்டது மட்டுமல்லாம நண்பனோட பொறாமையையும் அழிச்சு சந்தோஷமா வாழ்ந்தான். கதை கேட்டு முடிஞ்சது சுட்டிகளா. இந்த கதையோட நீதி என்னன்னா, பலம் மட்டும் போதாது, சமயோசித புத்தியும் வேணும். பொறாமைப்படுறது நல்லதில்லை.